உண்மையிலேயே முழுக்க முழுக்க ஒரு அரசுக்கு விசுவாசமாக காமிக்கிறான்னா அவன் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களால தான் அரசுக்கே மிகப்பெரிய கேடாக இருக்கும். வழக்கை நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு அதிகார வர்க்கம் அவருக்கு அழுத்தத்தை தரும்போது குறுக்கு வழியில் அவர்களை உள்ளே வைக்கணும் என்ற நோக்கத்தில் செயல்படக்கூடாது. இருந்தாலும் எனக்கு சில மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொடர்ந்து சில காணொலிகளை நாம் போட்டு வருகிறோம். தொடர்ச்சியாக மீண்டும் வந்து இந்த சவுக்கு சங்கரை பற்றி சில பதிவுகளை இங்கு சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த குண்டாஸ் சட்டத்தை வந்து, அதாவது சவுக்கு அவர்கள் மீது போட்ட வழக்கை ரத்து செய்யக்கூடிய திரு GR Swaminathan நீதியரசர் அவர்களுடைய தீர்ப்பை பற்றி நாம் இங்கு சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கிறோம். அதாவது ஒரு குண்டாஸ் வழக்கு போடணும் அப்படின்னா அதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. பொதுவாக அதை முதல்ல அதுலேருந்து நம்ம ஆரம்பிப்போம். ஒரு குண்டாஸ் போடுறாங்கன்னு வைங்களேன், ஒருத்தர் மேலே குண்டாஸ் எதற்காக போடப்படுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த குண்டாஸ் வழக்கு போடுறவங்க ஒரு சமூகத்துக்கு அச்சுறுத்தக்கூடிய நபராகவும், சமூகத்துக்கு விரோதமான செயல்களில் ஈடுபடுபவராகவும், மக்களுக்கு டைரெக்டாகவே அவர்னால ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு நபராக இருக்கிறவருக்கு இந்த குண்டா வழக்குகளை வந்து பதிவு எடுப்பாங்க. இதுதான் வந்து வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. இப்போ இந்த குண்டர் வழக்கை வந்து சவுக்கு அவர்கள் மீது ஏன் போடப்பட்டிருக்கிறது என்பது ஒரு கேள்விக்குறியாக எல்லா இடத்துலையும் பேசப்படுகிறது. இதை நம்ம வந்து ஒரு, அதாவது நமது கருத்திலிருந்து நம்ம சொல்லவில்லை. நீதியரசர் திரு GR Swaminathan அவர்கள் கருத்தை நம்ம இங்கே வந்து மக்களுக்கு பதிவிட வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். இந்த குண்டர் வழக்கை வந்து முதல்ல வந்து எதுக்கு போட்டாங்க அப்படின்னா, காவல்துறை மூன்று வகையாக அவர் சொல்கிறாரு. ஒன்று வந்து சந்தியா ரவிச்சந்திரன்கிறவங்க 2018 வந்து ஒரு வழக்கு வந்து சவுக்கு மேலே கொடுக்குறாங்க. ஆனால் அந்த வழக்கை வந்து இன்னைக்கு 2024 பதிவு எடுக்கிறாங்க. 2018 போட்ட வழக்கு இவ்வளவு காலதாமதமாக வந்து இப்போ எதுக்கு பதிவெடுத்து இந்த வழக்குக்கான ஒரு சேர்க்கையாக ஏற்படுத்துறீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமதி வீரலட்சுமி அம்மையார் வந்து ஒரு வழக்கு கொடுக்குறாங்க. அதாவது காவல்துறையை வந்து அவமானப்படுத்தி விட்டதாக அதற்கான ஒரு வழக்கையும் வந்து சவுக்கு மேலே வந்து அவங்க சொல்கிறாங்க. இதையும் அவர் நீதியரசர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த அதாவது இது வந்து அதாவது காவல்துறையை அவமரியாதைப்படுத்தி விட்டேன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஏன்னா அதை வந்து ஒரு எவிடன்ஸாக எடுத்துகிட்டு வர முடியல. காரணம் அவர் சொன்ன விஷயங்கள் அத்தனையுமே வந்து அவருடைய காணொலியிலேயே இருக்குது. அதனால அது ஒரு மிக முக்கியமான ஒரு பாயிண்டாக நம்ம எடுத்துக்க முடியாத ஒரு காரணம் அப்படிங்கிறதும் அவருடைய தீர்ப்பின் மூலம் உறுதிப்படுத்திக்கிறார். இன்னொன்று வந்து தேனி மாவட்டத்தில் ஒரு அங்கேருந்து ஒரு வழக்கு பதிவாகுது இவருக்கு. இது கஞ்சா வைத்ததா ஒரு வழக்கு பதிவாகுது. ஆனால் என்னன்னா, இந்த கஞ்சா வழக்கு பதிவு பண்ணிட்டு இந்த கஞ்சா வழக்கு பதிவு பண்ணதுக்கான ரெக்கார்டு எதுவுமே நீதிமன்றத்துக்கு இவர்கள் சமர்ப்பிக்கப்படவில்லைங்கிறதையும் சொல்கிறாரு. ஸோ இந்த அடிப்படையாக இந்த 3 வழக்குகளை வைத்து குண்டர் சட்டத்தின் பேர் சவுக்கு சங்கரை கைது செய்திருக்காங்க. அப்போ இந்த அடிப்படை 3 வழக்குங்களுமே ஒரு முகாந்திரம் இல்லாத ஒரு வழக்கு. அதற்காக இந்த குண்டர் சட்டம் போடப்பட்டது ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம் என்பதையும் கூறுகிறார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், ஒரு குண்டர் இந்த வழக்கு போடுறாங்கன்னா, குண்டர் சட்டம் போடுறாங்க அப்படின்னாலே அந்த வழக்கு பதிவுப்பட்ட பிறகு அந்த போர்டுக்கு வர்றதுக்கே, அதாவது இந்த வழக்கு வந்து போர்டுக்கு வர்றதுக்கே வந்து கிட்டத்தட்ட 3 மாதம் காலம் ஆகும். இப்போ போர்டில் சப்போஸ் உடையலை அப்படின்னா அதற்கப்புறம் ஒரு 2 மாதம் கழிச்சு இல்லை 3 மாதம் கழிச்சு செஷன்ஸ் கோர்ட்டுக்கு வரும். இது வந்து நடைமுறையில் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது உடனடியாக இப்போ சவுக்கோடைய வந்து இந்த வழக்கு எப்படி உடனடியாக வந்துச்சு அப்படின்னா, இது வந்து நடைமுறை தானே ஒழிய உண்மையிலேயே இது சட்டம் கிடையாது. ஒரு வழக்கு வந்து ஒருத்தர் மீது போடப்பட்டால் நீதிமன்றத்திலேருந்து ஒரு 4 வாரத்துக்குள்ளே ஒரு நோட்டீஸ் அனுப்புவாங்க காவல்துறைக்கு விளக்கம் கேட்டு. அந்த 4 வார அவகாசம் எடுத்துக்கொண்டு அந்த வழக்கை வந்து விசாரணை எடுத்துகிட்டு வந்துடலாம். உன்னணிய எப்படின்னா, இந்த வழக்கு விசாரணை எதற்காக இது சீக்கிரம் துரிதமாக எடுத்துகிட்டு வந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல இந்த வழக்கை வந்து அதாவது சவுக்குடைய தாயார் கமலா அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆள்கொணர்வு மனு வந்து போடுறாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கு உடனடியாக வருது. அதே மாதிரி இந்த வழக்கு உடனடியாக எடுத்துட்டு வந்ததனுடைய காரணத்தையும் வந்து நீதியரசர் என்ன கூறுகிறார் என்றால், அதாவது அதிகார வர்க்கத்துடைய அழுத்தம். அப்போ அதிகார வர்க்கத்துடைய அழுத்தத்தை வந்து அதற்கு நீதிமன்றம் பணியக்கூடாதுங்கிற ஒரு முக்கியமான காரணமாக அவர் சுட்டி காட்டுகிறார். இந்த வழக்கை நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு அதிகார வர்க்கம் அவருக்கு அழுத்தத்தை தரும்போது, அப்போ நீதிமன்றத்துக்கே ஒரு அழுத்தம் வரும்போது அப்படிப்பட்ட வழக்கை நாம் ஏன் துரிதமாக எடுக்கக்கூடாதுங்கிற ஒரு கேள்வி மனதில் எழுது. அதற்காகவே இந்த வழக்கை வந்து வேகமாக எடுத்துட்டு வந்து இதற்கான தீர்ப்பை அவர் வந்து சொல்றாரு. பட் 2 நீதிபதிகளுக்கும் 2 மாறுபட்ட கருத்து இருந்தால் கூட இவருடைய தீர்ப்பின் அடிப்படையில் வந்து இந்த 3, நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 3 அடிப்படை முகாந்திரம் இல்லாத ஒரு குண்டர் சட்டம் போட்டிருக்காங்கிறது நீதியரசர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அடுத்த அமர்வு நீதிபதி என்ன சொல்றாரு, திரு பாலாஜி அவர்கள், அவர் சொல்றாரு, நீதியரசர் கூறிய தீர்ப்பில் எனக்கு அவரை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது என்னால், இருந்தாலும் எனக்கு சில மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. அதாவது நான் வந்து போலீஸினுடைய, அதாவது காவல்துறையினுடைய அவர்களுடைய இதற்கான பதிலை எதிர்பார்க்கிறேன். அந்த பதிலை எதிர்பார்த்து தான் என்னால் இதுக்கான கரெக்டாக நான் டிசிஷன் எடுத்து இதற்கான தீர்ப்பை வழங்க முடியுங்கிறது ஒரு இதுவாகவே அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ எப்படி பார்த்தாலும் இவங்களுடைய நீதி அரசர்களுடைய தீர்ப்பில் பெரிய மாறுபட்ட கருத்து இருக்காதுங்கிறதா நம்மளுடைய பதிவு. மேலும் இந்த மாதிரி வழக்குகளை வந்து காலதாமதம் ஆகுதுங்கிறதுக்கும் நீதியரசருடைய ஒரு பதில் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ குண்டர் தடுப்பு சட்டத்தை வந்து எப்படி அந்த மாதிரி வழக்கை வந்து ரொம்ப துரிதமாக எடுத்துகிட்டு வர்றதுக்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் உண்டுங்கிறத அவர் பதிவு பண்ணுறாரு. அப்புறம் இந்த மாதிரி வழக்குகளை பதிவு பண்ணக்கூடிய உள்நோக்கம் என்ன அப்படிங்கிறதையும் அவர் வந்து தெளிவாக வந்து அவருடைய இதில் வரையறையில் கொடுத்துருக்கிறார் நீதியரசர். என்ன அப்படின்னா, ஒரு சாமானியன் அவர் யாராக வேணா இருக்கலாம். இப்போ நம்ம சவுக்கை இந்த இடத்துல முக்கியத்துவத்தை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சாமானியன் யார் வேணா இருக்கலாம். ஒரு சாமானியனை வந்து ஒரு குண்டர் தடுப்பு வழக்கில் கைது செய்தால் அந்த விசாரணை வருவதற்கே 3 மாத காலத்திலிருந்து 6 மாத காலம் ஆகுங்கிறது ஒரு நடைமுறையா இருக்கு. அப்படிங்கும்போது அந்த 6 மாத கால ஒரு சாமானியன் குண்டர் தடுப்பு காவலின் மூலம் உள்ள வந்து சிறையில் இருக்கணுமாங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறாரு. இது ஒரு சரியான பார்வையா என்றால் இல்லை என்பதுதான் அவருடைய இந்த முக்கியமான ஒரு கருத்தா இங்க பதிவிடுகிறார் அவரு. அதனால இது வந்து ஒரு பொதுவான கருத்தா நம்ம இந்த இடத்துல பொதுவெளியில சொல்லும் போது இது ஒரு பொதுவான கருத்தா தான் பார்க்கணும். ஒரு குண்டர் தடுப்பு சட்டத்தின் மூலம் நீதியரசருடைய வாயிலாக இதை நாம் இங்கு பதிவிடுகிறோம். அதாவது இதை வந்து எப்படின்னா, ஒரு குறுக்கு வழியில் ஒரு மனிதனை இந்த மாதிரி ஒரு சட்டத்தின் மூலம் கைது செய்தால் அவன் அதாவது பல காலம் சிறையில் இருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவான் என்பதுதான் மறைமுக எண்ணமாக உள்ளது என்பதை அவர் தெளிவாகவே பதிவிடுகிறார். அந்த குறுக்கு வழியில் இந்த மாதிரி சட்டங்களை கையில் எடுக்கக்கூடாது என்பதுதான் அவருடைய முக்கியமான ஒரு இந்த பதிவின் மூலம் அவர் குறிப்பிடுவதை நம்ம உணர முடிகிறது. அதனால காவல்துறைக்கும் சரி அரசுக்கும் சரி எல்லாத்துக்கும் அவர் நீதியரசர் வந்து தெளிவாக எல்லாத்தையும் குறிப்பிடுகிறார். அதை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளணும். ஏன்னா இது வந்து ஒரு சவுக்காக இருக்கட்டும் இல்லை வேறு யாராவது இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு வழக்குகள் எடுக்கும்போது ஒருவர் மீது ஒரு வழக்குகள் ஏற்படுத்தும் போது அந்த வழக்கினுடைய தன்மையை ஆராய்ந்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கும் போது அவர்கள் கண்டிப்பாக நீதிமன்றத்தின் தீர்ப்புக்காக காத்து இருந்து அந்த நீதிமன்றத்தின் உத்தரவு வரும் வரை காத்து கிடக்கலாம். இந்த மாதிரி முறையற்று குறுக்கு வழியில் அவர்களை உள்ளே வைக்கணும் என்ற நோக்கத்தில் செயல்படக்கூடாது என்பதுதான் அவங்களுடைய பதிவாக உள்ளது. இறுதியாக நீதியரசர் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இங்கே பதிவிடுறாரு. அதாவது இந்த சட்டத்தின் பிரகாரம் வந்து ஒரு 8 மாதம் 9 மாதம் ஆகுது, காலதாமதம் ஆகிவிடுது விசாரணைக்கு வர்றதுக்கே. அப்படி 8 மாதம் 9 மாதம் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து கைது செய்யப்பட்டவர் விடுதலை ஆகிவிடுறாரு. இதற்கான போடப்பட்ட அந்த வழக்கு வந்து ஒரு அதுக்கான வேல்யூவே இல்லாமல் போயிடுது, விசாரணைக்கான அவசியமாகவும் இல்லாமல் போயிடுது. ஸோ அந்த மாதிரி நடக்கிறதுனால இனிமேல் வந்து அரசும் சரி காவல்துறையும் சரி ஒருவர் மீது இந்த மாதிரி வழக்குகள் பதியப்படும் போது மிக கவனமாக கையாளப்பட வேண்டும். அதனுடைய உண்மைத்தன்மையை ரொம்ப ஆராய்ந்து பதியப்பட வேண்டும் என்பதை அவர் ஒரு இதுவாகவே பதிவோட கேட்டிருக்கிறாரு. இதை நம்மளும் வந்து அரசுக்கு வந்து இது ஒரு வேண்டுகோளாக தான் வைக்கிறோம், காவல்துறைக்கும் வேண்டுகோளாக வைக்கிறோம். இப்போ யாராவது இருக்கட்டும், சவுக்கா இருக்கட்டும், இல்லை யார் வேணா இருக்கட்டும், ஏன்னா இந்த சமுதாயத்தில் புதிய புதியவர்களாக வந்துட்டே இருப்பாங்க, தோண்டிட்டு. இப்போ அரசை எதிர்க்கக்கூடியவர்களும் இருப்பாங்க, அரசை சார்ந்தவர்களும் இருப்பாங்க. அதனால இப்போ அரசை எதிர்க்கக்கூடியவர்களெல்லாம் சமூக விரோதிகளாகவோ அல்லது அரசை ஆதரிப்பவர்களெல்லாம் அரசுக்கு விசுவாசமாக இருப்பாங்கன்னு எண்ணக்கூடாது. உண்மையிலேயே முழுக்க முழுக்க ஒரு அரசுக்கு விசுவாசமாக காமிக்கிறான்னா அவன் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களால தான் அரசுக்கே மிகப்பெரிய கேடாக இருக்கும். பட் அரசு செய்யக்கூடிய சில குற்றங்களை எடுத்துரைக்கும் போது அந்த அரசு அந்த குற்றம் அதை தெரிஞ்சுக்கிட்டு தெளிவுபடுத்தி நல்ல இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய இடத்துலையும் இருக்கும். ஆகவே ஒரு சமநிலை பார்வையோடு அரசும் சரி காவல்துறையும் சரி இனிவரும் காலங்களில் ஒருவரை கைது செய்து வழக்கு பதிவு செய்யும் போது ரொம்ப கவனமாக கையாளணுங்கிறது ஒரு பத்திரிகையாளன் என்ற முறையிலும் சமூக அக்கறையுடனும் இதை நாம் இங்கு பதிவிடுகிறோம். நன்றி, வணக்கம்.